Yazharuvi Farm House நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் முழுக்க முழுக்க மலந்தேன் வந்து இருக்குது பார்த்தீங்களா, அதை எப்படி எடுக்கிறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் முழுசாகவே பார்க்க போகிறோம். நிறைய விவசாய நண்பர்களாகட்டும், மற்ற அந்த மாடியில் பெரிய பெரிய பில்டிங்கில் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மலந்தேன் வந்து பெரிய கூடாக வச்சுருக்குங்க. இந்த மலந்தேன் வந்து எப்படி ரிமூவ் பண்ணுறது அப்படின்னு வந்து தெரியாது. சாதாரண கோ பெட்டி தேன் ஆகட்டும், கொம்பு தேன் ஆகட்டும், இதனுடைய தேனீக்கள் வந்து கொட்டினா அந்த அளவுக்கு விஷம் கிடையாது. ஆனால் இந்த மலை தேனீக்கள் வந்து ஒரு பத்து பதினஞ்சு பூ மலந்தேனீக்கள் நம்மளைய கொட்டிருச்சு அப்படின்னா நம்மளுடைய உயிருக்கே ஆபத்து ஏற்ப ஏற்படுத்தக்கூடியதுங்க இந்த தேனீக்கள். மலந்தேனி தான் ரொம்ப ரொம்ப கொடிய விஷம் கொண்டது. நிறைய பேர் வந்து இறந்து இருக்காங்க. விவசாய வேலை வந்து செய்யும் போதோ இல்லை அந்த ஏரி வேலை வந்து செய்யும் போதோ நிறைய பேர் வந்து தெரியாமல் அந்த தேன் அழிக்க போயிட்டு அந்த பூச்சி வந்து கொட்டி நிறைய பேர் இறந்துருக்காங்க. அது நிறைய நியூஸ்லேயும் வந்திருக்கு, பேப்பர்லேயும் வந்திருக்கு, நிறைய பார்த்துருப்பீங்க. அந்த மலந்தேனை வந்து எப்படி வந்து எடுக்கிறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் முழுசாகவே பார்க்க போகிறோம். திரு சிலம்பரசன் அவர்கள் நம்மளுடைய சேனலில் நிறைய வந்து வீடியோ வந்து போட்டிருப்போம். தேனி வளர்ப்பாளர், ஒரு தேனி விவசாயி, மாயா தேனி பண்ணை அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்கிறாரு. இவர் வந்து பெட்டி தேன், கொம்பு தேன், நிறைய தேன் வந்து சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கிறாரு. இந்த மாதிரி வந்து மலந்தேன் வந்து எடுக்கிறதும் வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கேனாலும் வந்து அவரை காண்டாக்ட் பண்ணிங்க அப்படின்னா அவர் வந்து எடுத்து தருவாருங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக நீங்கள் எங்கேருந்து கூப்பிட்டீங்கனாலும் இவர் வந்து அதை எப்படி கரெக்டாக அந்த ஈக்களை வந்து கொல்லாமல் எடுத்து தரணுமோ அந்த அளவுக்கு முறையாக எடுத்து தருவார். எவ்வளோ பெரிய பில்டிங்காக இருந்தாலும் சரி, அழிக்க முடியாத தேனாக இருந்தாலும் சரி, அவர் நீட்டாக எடுத்து தருவாருங்க. எஸ்பெஷலி வந்து பார்த்திங்கன்னா இவர் வந்து அந்த பூச்சிகளை வந்து கொல்றது கிடையாதுங்க. நிறைய பேர் வந்து நெருப்பு போட்டு அந்த பூச்சிகளை வந்து கொன்றுவாங்க. அவ்வளோதான், அதனோட இனமே அதோட காலியாயிரும். ஆனால் இவர் வந்து அந்த புகை மூலியமாகவே அந்த பூச்சை விரட்டிட்டு சாதாரணமாக அவர் வந்து எந்த ஒரு இதுவும் போட்டுக்கிறது கிடையாது. சேஃப்டியோட சேஃப்டி ட்ரெஸ் எதுவும் போட்டுக்கிறது கிடையாது. அருமையாக வந்து அந்த புகையை போட்டு மட்டுமே அந்த தேனீக்களை வந்து விரட்டிட்டு தேனை வந்து எடுத்து தராருங்க. பாருங்கள், லைவாகவே பாருங்கள். அந்த வீடியோவை வந்து எதையுமே நான் கட் பண்ணல, அழகாக வந்து காட்டுறேன். அருமையாக புகையை மட்டும் தான் போட்டு விரட்டுறாருங்க. நெருப்பு போட்டோ அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. நிறைய பேர் அந்த நெருப்பு போடுறதுனால அந்த குடும்பம் அழிஞ்சிருச்சு அப்படின்னா, அந்த தேனீக்கள் குடும்பம் அழிஞ்சிருச்சுன்னா அடுத்தது உங்கள் விவசாய தோட்டத்துலையாகட்டும் இல்லை மற்ற இடத்துல அந்த தேனீக்கள் வந்து போய் ஒரு கூடு கட்டுச்சு அப்படின்னா அவங்க வந்து அந்த விவசாய மகசூல் அதிகரிக்கும். ஆனால் இவர் அந்த மாதிரி பண்ணுறது கிடையாதுங்க. நீட்டாக அருமையாக எடுத்துட்டார் பாருங்கள். அழகாக அந்த புகையை மட்டும் போட்டு விரட்டி அந்த மலந்தேன் கூடவே நீட்டாக எடுத்துட்டார். பார்த்தீங்கன்னாவே தெரியும் எந்த அளவுக்கு இது வந்து ஏறக்குறைய நாங்களாம் தூக்கி பார்த்துங்க, ஒரு அஞ்சு கிலோ டு ஆறு கிலோவுக்கு மேலே இருக்குங்க அந்த அடையோடு சேர்த்தி. தேன் வந்து ஒரு ஒரு கிலோவோ ஒன்றரை கிலோவோ என்னமோ இருந்துச்சு. ஆனால் அந்த அடையை வெயிட்டு இதெல்லாம் சேர்த்தி ஒரு ஆறு கிலோ ஏழு கிலோவுக்கு மேலே இருந்துச்சு. வெயிட்டு ரொம்ப வெயிட்டுங்க. இந்த மாதிரி தமிழ்நாடு ஃபுல்லாக உங்களுக்கு எங்கேருந்து கூப்பிட்டிங்கனாலும் இவர் வந்து நீட்டாக மலந்தேன் வந்து எடுத்து தருவாருங்க. தாராளமாக இவர் காண்டாக்ட் பண்ணலாம். இவருடைய நம்பரும் வந்து ஸ்க்ரீனில் தரேன். நீங்கள் வந்து இவர் எடுப்பாரோ எடுக்க மாட்டாரோ அப்படிங்கிற பயமெல்லாம் கிடையாது. நீங்கள் வந்து எங்கே இருக்குது அப்படிங்கிறத வந்து ஃபோட்டோவோ வீடியோவோ இவருக்கு சென்ட் பண்ணி விட்டீங்க அப்படின்னா அதுக்கு எப்படி வந்து எடுக்கணும் அப்படிங்கிறத முதல் கொண்டு இவர் வந்து எடுத்து உங்களுக்கு அந்த தேன் வந்து கொடுத்துருவாருங்க.
பாருங்கள், மலந்தேன் வந்து எந்த அளவுக்கு இருக்குது. இருக்கிறதுலையே அதிக சக்தி வாய்ந்தது இந்த மலந்தேன் தாங்க. அதாவது நிறைய தேன்கள் இருக்குது, ஆனால் அந்த மலந்தேன் தான் கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப ரேரு. பெட்டி தேன் ஆகட்டும், கொசு தேன் ஆகட்டும், கொம்பு தேன் ஆகட்டும் அடிக்கடி கிடைக்கும். ஆனால் மலந்தேன் வந்து யாருமே எடுத்து தரதுனால நமக்கு கிடைக்காது. அதனால் மலந்தேனை பாருங்கள். இந்த ம தேனீக்கிலேயே மிகச்சிறந்த உதாரணம் என்ன அப்படின்னா, நம்ம தேன் அழிச்சிட்டு வந்துட்டோம் அப்படின்னா ஏறக்குறைய அந்த கூட்டமெல்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு நாளைக்கு குறைஞ்சது அந்த எடுத்த இடத்துல ஒரு நாளைக்கு வந்து அப்படியே மறுபடியும் கூடு கட்டுற மாதிரி அந்த தேனீக்கள் கூடு கட்டுற மாதிரி கட்டுங்க. அதனோட அதை இடத்த பாருங்கள். இப்போ நம்ம அந்த இடத்துல எடுத்துகிட்டு வந்துட்டோம், அந்த இடத்துலையே ஒன்று சேர்ந்து இருக்குது பாருங்கள். இருந்துட்டு இது ஒரு ரெண்டு நாளாக ஒரு நாளாக கழித்து மறு இடத்துல போய் கூடு கட்ட ஆரம்பிச்சிருங்க. இதுதாங்க தேனீக்கள் உண்டான வழக்கம். ஏன்னா இந்த தேனீக்களை வந்து கொண்டிருந்தோம் அப்படின்னா மறுபடியும் இன்னொரு இடத்துக்கு போகிறதுக்கு வாய்ப்பே கிடையாதுங்க. நான் சொன்ன மாதிரி அவர் வந்து தேனீக்களை கொல்றதே கிடையாது, புகை மட்டும் போட்டு விரட்டி விட்டுறாரு. மறுபடியும் அதே இடத்துல வந்து குமிஞ்சிருக்கு பாருங்கள். ஒரு தேனீக்கள் எந்த அளவுக்கு கூடு கட்டுமோ அந்த அளவுக்கு குமிஞ்சிருக்கு. மறு இடத்துல போய் இது கூடு கட்டி இருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.